Bahubali 3 மாதிரியே KGF 3ஓட update வெளியாகி இருக்கு. இந்திய திரையுலகத்தையே புரட்டி போட்ட ரெண்டு படங்கள் Bahubali 2, KGF 2. Rajamouli இயக்கத்துல பிரபாஸ், ராணா டகுபதி நடிப்புல வெளிவந்த Bahubali 2 தெலுங்கு படமும், பிரசாந்த் நீல் இயக்கத்துல யாஷ் நடிப்புல வெளிவந்த KGF 2 Kannada படமும் 1000 கோடிக்கும் அதிகமா வசூலிச்சது. அந்த படங்களோட மூன்றாம் பாகம் உருவாகுமா அப்படின்ற கேள்வி கடந்த சில வருடங்களாகவே இருந்துட்டு இருக்கு. சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றத்துல கலந்துக்கிட்ட ராஜமௌலி கிட்ட பலரும் மூன்றாம் பாகம் பத்தி கேள்வி கேட்டாங்க. இரண்டாம் பாகம் வந்த பிறகே மூன்றாம் பாகத்தை உருவாக்க நினைச்சிருந்தேன், அப்படி ஒரு எண்ணம் இன்னமும் இருக்கு. இது தொடர்பா பிரபாஸ் கிட்ட பேசிட்டு இருக்கேன், மூன்றாம் பாகம் நிச்சயம் உருவாகும் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காரு. KGF 2 படத்துக்கு அப்புறமா பிரபாஸ் நடித்த சலார் படத்தை இயக்கியிருக்காரு பிரசாந்த் நீல். அடுத்து சலார் 2 படத்தை இயக்க இருக்காரு. இந்த படத்தை இயக்கி முடிச்சக்கப்புறமா ஜூனியர் NTR நடிக்க இருக்க படத்தை இயக்க போறாரு. அந்த படத்தையும் முடிச்சக்கப்புறமா KGF 3 படத்தை உருவாக்கும் எண்ணம் அவருக்கும் இருக்கான். அந்த படத்துல யாஷ், பிரபாஸ், ஜூனியர் NTR 3 பேரையும் இணைத்து நடிக்க வைக்க யோசிச்சிருக்காராம். இப்படி ஒரு தகவல் டோலிவுட் வட்டாரங்கள்ல கசிந்திருக்கு. Bahubali 3, KGF 3 படங்கள் நடந்து முடிஞ்சு வெளிவந்தா வசூல்ல மாபெரும் சாதனை படைக்கும் அப்படின்றது உறுதியான விஷயம்.